வணக்கம். செந்தன தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். வாசிப்பவர் தர்மிகா ஞானநாதன். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடளாவிய ரீதியில் தாதியர்கள் தொழிற்சங்க போராட்டம். மீன்பிடிக்கச் சென்ற இரண்டு மீனவர்கள் மாயம். அயல் வீட்டாரை அச்சுறுத்தும் நபர் கைது. வவுனியாவில் இளைஞர் ஒருவர் சடலமாக மீட்பு. ஜேவிபியால் கொல்லப்பட்ட பத்தொன்பதாயிரத்தி அறுபது உறுப்பினர்கள். பிரான்ஸ் கடற்படை கப்பல் இலங்கையில். சுற்றுலா பயணியின் பாராட்டை பெற்ற போலீசார். தேசபந்து தென்னகோனை கைது செய்ய மீண்டும் உத்தரவு. இன்று அதிகாலை கோர விபத்து. தீயில் எரிந்த மீன்பிடி படகுகள். இனி விரிவான செய்திகள். நாடளாவிய ரீதியில் தாதியர்கள் தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலை தாதியர்களும் இன்று பதினேழு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். பாதீட்டில் தாதியர்களுக்கு ஏற்பட்டுள்ள சம்பள பிரச்சினையை தீர்க்க கோரி இந்த போராட்டம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த போராட்டமானது இன்று காலை பத்து மணி முதல் நண்பகல் ஒரு மணி வரை இடம்பெற்றுள்ள நிலையில் முற்பகல் பதினொன்று முப்பது மணி முதல் பன்னிரண்டு முப்பது மணி வரையான காலப்பகுதியில் தாதியர்கள் கவன ஈர்ப்பு போராட்டத்திலும் ஈடுபட்டனர். கடந்த பதினைந்தாம் தேதி மாலை மூன்று மணிக்கு ஊர்காவற்துறை கண்ணகி அம்மன் இறங்கு தளத்தில் இருந்து தோமஸ் டக்ளஸின் படகில் இரண்டு மீனவர்கள் மீன்பிடிக்கச் சென்றனர். ஆனால் அவர்களில் எவரும் இன்னும் கடலுக்கு திரும்பவில்லை என யாழ் மாவட்ட நீரியல் வள திணைக்களத்தின் உதவி பணிப்பாளர் ஜே சுதாகரன் தெரிவித்துள்ளார். காணாமல் போன மீனவர்களை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. வடமராட்சி கிழக்கு அம்மன் பகுதியில் நபர் ஒருவர் தினமும் மது போதையில் அயல் வீட்டாரை அச்சுறுத்தி வருவதாக பெண் ஒருவர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்ததை அடுத்து சந்தேக நபர் இன்று பதினேழு கைது செய்யப்பட்டுள்ளார். வீட்டிற்கு தினமும் மது போதையில் வரும் நபர் பெண் பிள்ளைகள் இருக்கும் அயல் வீட்டாரை தகாத வார்த்தைகளால் திட்டி அச்சுறுத்தி வருகிறார். மது போதையில் தினமும் அயல் வீட்டாரை அச்சுறுத்தி அநாகரிக செயற்பாடுகளில் சம்பந்தப்பட்டவர்கள் ஈடுபடுவதால் உயிருக்கு பயந்து பாதிக்கப்பட்ட பெண் நடவடிக்கை எடுக்குமாறு மருதங்கேணி போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளித்தார். இதையடுத்து இன்று பதினேழு சந்தேக நபர் மருதங்கேணி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியா தேவகுளம் வயல் பகுதியில் இளைஞர் ஒருவரின் சடலம் இன்று காலை போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளது. மறவன்குளம் பகுதியைச் சேர்ந்த முனிரத்னம் கருணா என்ற இருபத்தி மூன்று வயது இளைஞனை இவ்வாறு வயல்வெளி சடலமாக மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நபரின் சடலம் காணப்பட்ட பகுதிக்கு அருகில் அவர் கொண்டு வந்த பை, பாதணி மற்றும் தலைக்கவசம் காணப்படுவதோடு குறித்த பகுதிக்கு வெளியில் உள்ள வீதியில் மோட்டார் சைக்கிள் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சடலத்தை இன்று காலை அவதானித்த ஊரவர்கள் போலீசாருக்கு வழங்கிய தகவலின் அடிப்படையில் சடலத்தை மீட்டதோடு மேலதிக விசாரணைகளை ஈச்சங்குளம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
படலந்த ஆணைக்குழு அறிக்கையின் மூன்றாம் அத்தியாயம் ஐக்கிய தேசிய கட்சியின் சுமார் பத்தொன்பதினாயிரத்தி அறுநூறு உறுப்பினர்கள் ஜேவிபியினரால் கொல்லப்பட்டதாக கூறுகிறது என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்த்தன தெரிவித்தார். இதேவேளை ஜேவிபி அரசாங்கம் சொத்துக்களுக்கு செய்த சேதம் ஆபத்தான அளவில் பெரியதென்றும் ஆணைக்குழு அறிக்கை தெளிவாக கூறுவதாக குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு முதல் நாட்டின் பாதுகாப்பு நிலைமை படிப்படியாக தொடர்ச்சியாகவும் அரசியல்வாதிகளின் உயிருக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வருவதாக அவர் தெரிவித்தார். மேலும் ஜேவிபியின் வலுவான இலக்கு அரசாங்கத்தை அமைத்த ஐக்கிய தேசிய கட்சியின் அரசியல்வாதிகள் என்றும் பாரம்பரிய இடதுசாரி தலைவர்களும் இந்த அச்சுறுத்தல்களுக்கு இலக்காகினர் என்றும் உயர்மட்ட அரசியல்வாதிகளை தவிர பொதுமக்களிடையே அரசியல் அனுதாபிகளுக்கும் அச்சுறுத்தல்கள் இலக்காகினர் என்றும் ஆணைய அறிக்கை கூறுகிறதென்றும் அவர் கூறினார். பிரான்சிய கடற்படை போர்க்கப்பலான பிரேவேல்ஸ் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு நேற்று பதினாறு கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்த இக்கப்பல் கடற்படை மரபுப்படி வரவேற்கப்பட்டது. இப்போர்க்கப்பல் நூற்றி நாற்பத்தி இரண்டு புள்ளி இருபது மீட்டர் நீளமும் மொத்தம் நூற்றி அறுபது நிர்வாக குழுவினரையும் கொண்டுள்ளது. கப்பலின் கட்டளை அதிகாரியாக கேப்டன் லியோனா செக்பெரிட் பணியாற்றுகின்றார். இக்கப்பல் நாட்டில் தங்கியிருக்கும் காலத்தில் அதன் நிர்வாக குழுவினர்கள் கொழும்பில் உள்ள முக்கிய இடங்களை பார்வையிட திட்டமிட்டுள்ளதுடன் உத்தியோகபூர்வ விஜயத்தை முடித்த பின்னர் இருபதாம் தேதி தீவை விட்டு புறப்பட உள்ளது. தனியார் பேருந்தில் காணாமல் போன வெளிநாட்டு சுற்றுலா பயணி ஒருவரின் பொதிகளை கண்டுபிடித்து திருப்பி அனுப்ப அனுராதபுரம் போலீசார் உதவியுள்ளனர். கடந்த வெள்ளிக்கிழமை பதினான்கு ஒரு பேருந்தில் இருந்து தனது பொதிகளை இறக்க மறந்துவிட்டதாக கூறி சுற்றுலா பயணி அனுராதபுரம் காவல் சுற்றுலா பிரிவில் முறைப்பாடு அளித்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கொழும்பு கோட்டையிலிருந்து அனுராதபுரம் நோக்கி பயணித்த சுற்றுலா பயணி அனுராதபுரம் நகரில் இறங்கும் போது தனது பொதிகளை இறக்க மறந்து விட்டதால் அதை தவறவிட்டதாக கூறப்படுகின்றது. அனுராதபுரம் போலீசார் கோட்டை பேருந்து நிலையத்தில் நடத்திய விசாரணையில் தொலைந்து போன பொருட்கள் வவுனியாக்கு செல்லும் பேருந்தில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. காவல் சுற்றுலா பிரிவின் அதிகாரிகள் பொதிகளை சேகரித்து சனிக்கிழமை பதினைந்து சுற்றுலா பயணியிடம் திருப்பி ஒப்படைத்துள்ளனர். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை கைது செய்யப்படுவதற்கு இடைக்கால தடை விதிக்க கோரி நீதி பேரணை மனுவை மேல்முறையீட்டு நீதிமன்றம் விசாரணையின்றி நிராகரித்துள்ளது. மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தினால் தமக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்ட பிடியாணைக்கு இடைக்கால தடை உத்தரவு விதிக்குமாறு கோரி பிரதிவாதியான தேசபந்து தென்னகோன் தனது சட்டத்தரணி ஊடாக மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் மனு ஒன்றை அண்மையில் தாக்கல் செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
சிலாபம் புத்தளம் வீதியில் பந்துல ஓய பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பன்னெண்டு பேர் காயமடைந்துள்ளனர். இன்று பதினேழு காலை நிக்கரவெட்டியில் இருந்து கொழும்புக்கு சென்ற இலங்கை போக்குவரத்து சபையின் பேருந்து ஒன்று வீதியை விட்டு விலகி அருகிலுள்ள மரத்தில் மோதி விபத்துக்குள்ளானது. இவ்விபத்தில் காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக சிலாபம் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். காயமடைந்தவர்களில் பேருந்து ஓட்டுநர் மற்றும் நடத்துனரும் அடங்குவதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்துக்கான காரணம் வெளியாகாத நிலையில் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கிரிபத்கொடை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட ஹுணுப்பிட்டிய ரயில் கடவையில் நேற்று காலை ரயிலில் மோதி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக கிரிபத்கொடை போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் தொடர்பில் இதுவரை எவ்வித தகவலும் கிடைக்கவில்லை என போலீசார் தெரிவித்தனர். புத்தளத்தில் இருந்து கொழும்பு நோக்கி பயணித்த ரயிலில் மோதிய இவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிரிபத்கொடை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். திக்கவெல்ல நில்வெல்ல மீன்பிடி துறைமுகத்தில் இருந்து இருநூறு மீட்டர் தொலைவில் நங்கூரமிட்டிருந்த இரண்டு நெடுநாள் மீன்பிடி படகுகள் இன்று பதினேழு அதிகாலை தீப்பிடித்து எரிந்துள்ளன. தீ அணைக்கப்பட்டுள்ளதுடன் திக்கவெல்ல போலீசாருக்கு வழங்கப்பட்டுள்ள முறைப்பாட்டுக்கு அமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இந்த நெடுநாள் படகுகளின் உரிமையாளர் வாக்குமூலம் அளித்துள்ளதாகவும் தீ பரவல் தொடர்பான எவர் மீதும் சந்தேகம் இல்லை என அவர்கள் தெரிவித்துள்ளனர். தீ விபத்தில் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை.
Audio Jungle.